அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். காப்பி ரெடி, எடுத்துகிட்டு போய் லைனு குடியா. என்னது குடு யாவா? இங்கே வேலைக்கு சேர்ந்துட்டா உடனே யா போடுவியா? சப்ளையர் தானேயா? ஆஹா, நான் யாருங்கிறது தெரியாமல் என்னையவே எய்த்து பேசுகிறான். பேசட்டும் பேசட்டும், மொதல் காப்பியை கொண்டு போய் லைனுக்கு கொடுப்போம். ஆ, என்னது நம்மால் உட்காந்துருக்கான், காப்பி இவனுக்கா? என்ன ப்ரோ நீங்கள் எங்கே? இந்த காஃபி டேயில் தான் அருண் நான் வேலை செய்கிறேன். நீங்கள் எவ்வளோ பெரிய ரவுடி, ஆ? கப் சிப்புன்னு காஃபி டேயில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போது கோச்சாங்கிற பேரே இல்லையா? ஆஹா, சைக்கிள் கேப்பில் நம்மளையே கலாய்க்கிறான். பேரும் இருக்குது, ஆள் நானும் இருக்கேன். அப்போ இன்னும் ரவுடி தொழிலை உடலை அமைஞ்சிடுச்சு, அதனால் அது கூடவே உள்ளே இருக்கு. நான் இப்போது திருந்திட்டேன் அருண். என்னது திருந்திட்டியா? ஆஹா, காப்பியை குடிக்காம மறுபடியும் நம்மளை கலாய்க்கிறான் ஐயா. என்னால் நம்ப முடியல. நீ கூட தான் பல முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்க. இப்போ அடக்கி தானே வாசிக்கிற. என்னப்பா பேசிக்கிட்டே இருக்கல, பொசுக்கு நந்திருச்சு சட்டையை பிடிச்சிட்ட. நான் ஜெயிலுக்கு போனதை இப்போ உன்னை இங்கே சொல்ல சொன்னாங்களா? சட்டையிலேருந்து கையை எடு அருண். எடுக்கலைன்னா என்ன பண்ணுவ? கோவப்பட்ட கோச்சா நானே அடங்கிட்டேன். நீ கோவப்பட்டு ஏடகூடமாக ஆயிடாத. என்ன என்னையவே மிரட்டுறியா? மிரட்டலப்பா, உண்மையை தான் சொல்கிறேன். காப்பியை சாப்பிட்டுட்டு கப் சிப்புன்னு கிளம்பு. நாலு அல்லக்கைங்களோட திரியிற நீ என்னையவே மிரட்டிட்டு போறியா? மவனை, உனக்கு ஒரு நாள் இருக்குடா சங்கு. அப்பாடா, ஒரு வழியா அருண்கிட்ட தப்பிச்சு பாத்ரூமுக்குள்ளே வந்துட்டேன். தேவையில்லாமல் நம்மளை பற்றி அவங்கிட்ட சொன்னது இப்போ நமக்கே வினையா போச்சியா. இப்போ என்னடானா என்னையவே மிரட்டுறான். என்னது கண்ணாடியில் சாதுவாக யாரோ தெரியுறாங்க. ஆஹா, நம்ம தானா? நம்ம ஃபேஸில் இருந்த டெராரே போயிடுச்சு ஐயா. அதனால தான் அந்த அருண் சட்டையை கொத்து பிடிச்சிருக்கான். சரி போட்டும். கோபப்பட்டும் பார்த்துட்டேன், கோபப்படாமலும் இருந்து பார்த்துட்டேன். ரெண்டுமே சரிப்பட்டு வரல. இனிமே ரூட்டை மாற்ற வேண்டியது தான். கோச்சா, யாரது? நான் தாயா உன் மனசாட்சி. ஏயா பாத்ரூம்குள்ளேயுமா வருவ? உன் மனசாட்சி தானையா, நீ போகிற இடத்துக்கெல்லாம் வருவேன். சரி, என்ன விஷயமா வந்த?
பாரு கோச்சா, அடிக்கடி கோபப்பட்டா நம்ம கோபத்துக்கே மரியாதை இல்லை தெரியுமே. கோபமே படாமல் இருந்தால் நமக்கே மரியாதை இல்லை, அதுவும் தெரியுமே. ரெண்டையுமே விவேகானந்தர் சொல்லியிருக்கார். நான் கோபப்பட்டதுனால என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியுமில்ல? எனக்கு தான் முதல்ல தெரியும், இப்போது ஆடியன்ஸுக்கும் தெரியட்டும். என்னமோ பாட்சாவோட ஃப்ளாஷ்பேக் மாதிரி ரொம்ப பில்டப் பண்ணுற. இது கோவை கோச்சாவோட ஃப்ளாஷ்பேக், புரியுதா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.